பார்ப்பா, நல்ல இங்கே பாரு, கேலண்டர் என்னது? நல்ல காலத்தை சொல்லக்கூடியது. உங்களுக்கு வாக்கு சொன்னவுடனே என்ன வந்திருக்கு? கேலண்டர் வந்திருக்கு. அப்போ நல்ல நாட்கள் கூடியாச்சுன்னு அர்த்தம். அதுலேயும் உள்ள முருகன் இருக்கார், அப்படி தானேப்பா? முருகன் இருக்கார் உள்ள. முருகன் தானே இருக்கார்? முருகன் தான் இருக்கார். என்ன பேர் வைக்க சொன்னேன்? வேலவன் வைக்க சொல்லியிருக்கேன். வாக்கு கொடுத்தவன் கருப்பசாமி, வளமாக வாழ வைக்கிறவன் முருகன். ரெண்டு பேரும் வந்து அவன் குடும்பத்தை காப்பாற்றியாச்சு. சந்தோஷமாக இருங்க. ஆமாம், சரி, ஓகே, பின்னால் பேசுவோம். முத்துக்குமாரனுக்கு மூத்தவனே கருப்பசாமிக்கு திருப்பூர்.
திருப்பூர், திருப்பூர் வாங்க, திருப்பூர்.
இல்லற வாழ்க்கையை பற்றி மனம் குழம்பி வந்தவங்கள் யாரு? இல்லற வாழ்க்கை, கணவன் மனைவி வாழ்க்கையில் மன வருத்தம் வேதனை அடைந்து வந்தவர்கள். என்னப்பா? யாருமா? வாமா. என்னடா உனக்கு? இங்கே வா. உனக்கு என்னடா பிரச்சனை? எங்கே இருக்கா பொண்டாட்டி? கால் ஒன்று வாடா என் செல்லக்குட்டி. உனக்கு என்னம்மா? எங்கே இருக்காரு? என்ன? உட்கார். உன் வேலை எனக்கு தெரியும். நெல். அழக்கூடாது, அழுதானா வெளியே போயிடணும். தைரியம் பண்ணணும், அங்கே இரு. எனக்கு அழுதவங்க பிடிக்காது. உன்னை காப்பாற்றுவோங்கிற உண்மை தெரியுங்களா? பின்னே அழுதா நீ. கால் வந்துட்டு வா. பொண்டாட்டி ரெண்டு கட்டி திண்டாடி திண்டாடி தெருவில் நின்று. இன்னொரு தரம் கால் வந்துட்டு வா. பண்டாரமா இங்கே வந்து. அதுக்காண்டி ரெண்டு முன்னாடி முருகன் பண்டாரமாக இருந்தார். பண்டாரமாக ஆகி ரெண்டு முன்னாடி கட்டினார். ரெண்டு முன்னாடி கட்டினதுலாம் ஒரு பண்டாரமாகல. அதனால தான் அவன் தெய்வம், இவன் மனிதன். நம்ம என்ன செய்ய முடியும்? ஒழுக்கார். ஏலே ஐயா, வேற கல்யாணம் முடிச்சானடா? அவ தான் வேணும். பக்கத்தில் வா, நல்லா உட்கார், நிதானமாக கண்ணை முடிக்கா, என்னையை மட்டும் தியானம் பண்ணு. உன் மனசுக்குள்ளே கால் வந்துட்டு வாடா.
அவளுடைய மனப்பிடிவாதத்தை கரைத்து பிறர் சொல்லை கேட்டு நடக்கின்ற குணத்தை மாற்றி நம்ம புருஷன் நம்ம பிள்ளை நம்ம வாழ்க்கை அப்படிங்கிற எண்ணத்தோடு உன்கிட்ட ஒப்படைச்சிட்டா போதுமா? இந்தா அப்படியே வந்து சேர்ந்தாச்சு. சிவராத்திரிக்கு ஒன்றா வந்து சாமி கும்பிடுங்க. இந்தா ஆனந்தமாக வருவாடா செல்லக்குட்டி, நல்லா இருக்கு. என் புருஷன் ஊர் உவலைக்கு தான் புருஷன், ஆனால் உறவுக்கும் இல்லை உதவிக்கும் இல்லை. கால் வந்துட்டு வா. நினச்சது ஒன்று நடந்தது ஒன்று, அதனாலே முழிக்குது அம்மா கண்ணு. இன்னொரு தடவை விழுந்துட்டு வாமா. வா. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். உன் புருஷன் உன்னைய குற்றவாளியாக சொல்லிக்கிட்டு இருக்கான். தேவையில்லாதவர்களால் என் உழைப்பையும் என் நிம்மதியும் நீ கெடுத்துட்ட. அடுத்தவங்களை பெருசாக நினச்ச, என்னைய நீ மதிக்கலை. அதனால் நீ ஊருக்கு தான் பொண்டாட்டி, எனக்கு நீ உறவில்லை. சும்மா உன்னை வீட்டை விட்டு வெளியவும் வாழ விட மாட்டேன், உள்ளேயும் உன்னை நிம்மதியாக இருக்க விட மாட்டேன். இதைத்தான் சொல்லி தீர்த்து இருக்கு. கால் வந்துட்டு வா. கண்ணீரும் அந்த கல்மனசை உருக்கி உனக்கு எல்லா உறவும் உதவிகளையும் செய்ய சொல்லி ஒற்றுமையாக வாழ வச்சு தந்தா போதுமா? அப்படி இல்லைன்னா என்னையை விட்டுறட்டும், நான் எங்கேயாவது போய் பிழைச்சிக்கிறது முக்கியா? அப்படி நடக்க மாட்டியே. கால் வந்துட்டு வா. வா. சனி பகவானே, இந்த செல்ல மக்களை ஒற்றுமையாக்கி நல்லா வாழ வைப்பான். இந்தா 3 சனிக்கிழமை சனி பகவானுக்கு தீபம் போடு. உன் புருஷன் உன்னை சந்தோஷமாக ஏற்றுக்கிடுவான். போயிட்டு வா. சாப்பிட்டு போ மகளே, அறகுறையாக போயிடாத. ஆனந்தமாகுவாய், மகிழ்ச்சியுடன் என்னை காண்பாய். வாழ்க. கருப்பசாமிக்கு, கருப்பசாமிக்கு என் உடம்புல இருக்கக்கூடிய நோய் தீருமா அல்லது தீராது?
தீராத விளையாட்டின் பிள்ளை கண்ணன் தெருவெங்கும் என்றும் ஓயாத தொல்லை, தீராத விளையாட்டின் பிள்ளை. தின்னப்பழம் கொண்டு தருவான் பாவி தின்கின்ற போதே தட்டி கழிப்பான், தின்ன பழம் கொண்டு தருவான். பாரதியார் எழுதினா இருக்கிற கண்ணரை பற்றி. சரி, அப்படியா? ஒன்றும் பேச வேண்டாமா? என்ன வேணும்? என்னைய பேச வேண்டாம்ட்டாரு. உன்னுடைய கால் வலி மேல் வலியை தீர்த்து தந்துடுறேன். இன்னையிலிருந்தே நீ வந்து உறுதியாயிருவ. வருமானத்துக்கு வழிவகுத்து தாரேன். கடன் படாமல் காப்பாற்றுறேன். ஆமாம், நடத்தி தரேன். சந்தோஷமாக நடத்தி தரேன். வேறு எந்த கேள்வியும் கேட்கக்கூடாது. கால் வந்துட்டு வா வா. நலம் தரும் நாயகனே. உங்கள் வீட்டு பக்கம் பிள்ளையார் இருக்காரா? அதான் நலம் தரும் நாயகனே, அருள் சக்தி விநாயகனே. வா. இந்த கனியை அறுத்து புழிஞ்சி சாப்பிட்டு மேலாம் தேய்ச்சி குளி. இன்னையிலிருந்து தைரியமாக நிறுத்திடுவேன், நோயே இல்லை. இந்த கனியை உன்னுடைய வியாபார ஸ்தாபனத்தில் வை, நிறைய பணமாக கிடைக்கும். உன் கடன்லாம் தீரும், வெற்றி அடைந்து வருவேன். இந்தா புண்ணியமாக இருக்கு பாப்பா. ஆனந்தம் வரணுமா? அடுத்து பௌர்ணமிக்கு வரும் பொழுது அதுக்கு வேண்டிய உத்தரவு சொல்கிறேன். போயிட்டாங்க. கருப்பசாமி பேக்கரி, கருப்பசாமி பேக்கரி சொன்னால் இன்னைக்கு ஆண்டுக்கு ஆண்டு தேதிக்கு தேதி ஆயிரம் இருக்கு சுபதினம். சேடப்பட்டி SSR அண்ணன் சுபதினம்ங்கிற படத்தில் நடித்த பாட்டு. என்ன? லாட்டரி சீட்டில் லட்சம் விழுந்தால் அதுதான் மனிதனின் சுபதினம் அப்படின்னு ஒரு வார்த்தை அந்த பாட்டில் வரும். உனக்கு லாட்டரி சீட்டு அடிக்கணுமா? கால் வந்துட்டு வா. நம்ம கவர்மெண்ட்டில் அனுமதி இல்லை, அந்த வார்த்தையை சொல்லக்கூடாதானா? ஆனால் நம்ம கவர்மெண்ட்டில் அதுக்காண்டி மனிதன் எல்லா நாட்டுக்கும் போகிறான், எல்லா மாநிலத்துக்கும் போகிறான். உனக்கு யோகம் வரணும்னா கூரையை பிச்சுக்கிட்டாலும் கடவுள் கொடுத்துருவான். என்ன மலையாளம் தான் உனக்கு கை கொடுக்கும்னா அதை யார் மாற்ற முடியும்? கால் வந்துட்டு வா.
வாப்பா, இந்தா வியாபாரத்தை பெருக்கி தாரேன். அடுத்த ஆண்டுக்குள்ளே என் பேரில் ஒரு மாளிகை கட்டி தாரேன். வீடு
லோன் போயிட்டு லோன் வராங்கப்பா. லோன்காரர் வராங்கப்பா. வீடு கேட்க வீடு இடம் பார்த்துருங்கப்பா.
வீடு வாங்கிக்கா, வீட்டை ஆரம்பிச்சுக்கா, சக்தியோடு நடத்துவோம். போ, ஆனந்தமாக இரு. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு. அப்படியா? பிள்ளைங்கின் வாழ்க்கையை பற்றி மன வருத்தப்பட்டு கேட்க வந்தது யார்? என்னம்மா குழந்தை உனக்கு என்னப்பா? இன்னொரு ஆள் வந்திருக்காங்களா, அது யார்? வாமாங்க. எனக்கா?
பிள்ளைய
எங்கே இருக்குது? எங்கே என்ன செய்யணும் உன் பிள்ளைக்கு?
என் பிள்ளை உள்ள ரொம்ப குழப்பமா இருக்குது. மனசு கஷ்டமாக இருக்குது. வேற ஒரு பக்கம் மருமகன் வேறு பக்கம் இருந்துட்டு போகுது.
புரியல. காலில் வந்துட்டு வா. பிள்ளையின் வாழ்க்கையை பற்றினு நான் கேட்டிருக்கேன். பிள்ளைக்கு வாழ்க்கையை அமைச்சு கொடு அப்படின்னு நான் கேட்டு கூப்பிடலை. அதுக்கு தான் இன்னொரு ஆளை கூப்பிட்டு விளக்கம் சொன்னேன். பொறுமையாக இருங்க என் செல்ல குட்டிகளே. நீ நல்ல காலில் உள்ள ஆத்திரப்பட்டுட்ட, நல்ல காலில் வந்து கூப்பிட்டு வா. சபா தூங்கக்கூடாது சொல்லு. கருப்பசாமிக்கு வா, உட்காருக்கா. நான் 2 மாடு வாங்கினேன். எத்தனை மாடு வாங்கினேன்? ஒன்று பசுமாடு, தொழுவில் கட்டி போட்டுட்டேன். அதை தும்பு அறுத்துட்டு இன்னொருத்தன் தொழுவில் போய் மாறி கட்டி கிடக்கு.
ஆமாங்க,
இப்போ அதை அவுத்து கொண்டு வந்தால் நம்மளை களவாணிப்பாங்க.
சரி,
அப்படியே பக்கத்தில் போனால் அது கொம்பை விட்டு சிரிப்பும். இப்போ அது போன மாட்டை தானாக வர வைக்கிறதுக்கு தெய்வத்தால் தான் முடியும்.
ஆமாங்க.
அதனால் அப்படியே கொண்டு வந்து ஓன் தொழுவுக்குள்ளே பூட்டி விட்டால் போதுமா?
பிள்ளைகள்லாம் ஒத்துமையாக.
காலில் வந்துட்டு வா, காலில் வந்துட்டு வா. மாட்டுக்கார வேலா உன் மாட்டை மட்டும் பார்த்துக்காடா. இவன் மகன் அந்த மாட்டை மட்டும் பார்க்கல, தோட்டத்தையும் சேர்த்து பார்த்துக்கிட்டான். பக்கத்தில் வா. கொஞ்சம் மனசை அடக்கு, விளையாட்டை குறை, என்னைய தெய்வமாக நினை. பங்குனி உத்தரத்தில் குடும்பம் ஒன்று சேர்ந்தாச்சு. பிரிஞ்சு போனவள் தேடி வருவாள், தெய்வமாக வாழ்வாள். இந்தா வெற்றி உண்டு, சந்தோஷமாக இருந்துப்பா. போயிட்டு வா மகளே. திருப்பூர் எல்லை என் வாழ்வு ஒரு கேள்விக்குறியாக இருக்குன்னு கேட்டு வந்தது யார்? என்னையா கேள்விக்குறி? என்னப்பாச்சு? தெளிவாக பதில் சொல்லுப்பா. நீ வாட்டு வந்து காலில் வந்துட்டு அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். என்ன விஷயம்? காலில் வந்துட்டு வா, இதுதான் உண்மை. கண்மணியே உட்கார முடியுமா? உட்கார முடியுங்களா? பக்கத்தில் வா. கண்ணை மூடிக்கா, மனசை அடக்கிக்கா.
நிறைய கரும்பாக தெரியுது. ம்,
ஆமாம், குடும்பத்தை போலீஸ் கேஸ் நடந்துச்சு. என்ன முன்னேற்றம்
கண்ணை முடிக்கா.
எல்லா பக்கமும் போயிட்டு தான்.
ஆ ஆ ஆ ஆ இப்போ கால் வந்துட்டு வரலாம். 3.75 ஆண்டுகளுக்கு முன்னால் மாந்திரிகத்தால் பல வேலைகள் நடந்து உனக்கும் உன்னுடைய குடும்பத்துக்கும் மன வருத்தமான வார்த்தைகள் தோன்றி தற்கொலை செய்யக்கூடிய அளவுக்கு சில சம்பவங்கள் நடந்து இப்பொழுது பிரிந்து இனிமே உன் கூட வாழ்ந்தாலும் சரி வாழாட்டிலும் சரின்னு சொல்லி வைராக்கியத்தோட உன்னை திரும்பி கூட பார்க்காம இருக்கா. உண்மையா? கால் வந்துட்டுவான். கருப்பசாமி வேற ஏதாவது வேற மாதிரி நடந்திருக்குமா அப்படின்னு ஒரு எண்ணம் உன் உள்ளத்தில்.
ஆமாம்,
அந்த காலத்திலே சித்தர்கள் யோகியர்கள் எல்லாருமே பெண்களை பற்றி எந்த விஷயமும் சொல்லக்கூடாது, வாழை மட்டும்தான் வைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஏன் அப்படின்னு சொன்னால், கண்ணே மணியே என் பூவே என் பொழுதே என் பொருளே அப்படின்னு பொம்பளையத்தான் புகழுவுமே தவிர ஒரு ஆம்பளையை என் கண்ணே என் மணியே என் பூவே என் மலரே என் பூங்கொடியே அப்படின்னு நம்ம புகழ மாட்டோம். எதுக்கு ஏன் புகழ மாட்டோம்? பூவேன்னு சொன்னால் பூவை மாதிரி வளைஞ்சிருவா, பொண்ணேன்னு சொன்னால் பல்ல ஈன்றுவா, என்ன என் கண்ணேன்னு சொன்னால் ஆஹா, என் மணியேன்னு சொன்னால் அடே ராசா அப்படின்னு லேசாக மனதை பறி கொடுத்துருவா. அதனால் உணர்ச்சி வசப்படக்கூடிய தன்மையுடையவள் பெண்மணி. அவள் உள்ளத்தால் தவறுனாலும் இல்லையோ உணர்ச்சியால் தவறிடுவா. அது உலகத்தின் படைப்பின் இயற்கை. அதனால் பொம்பளை பற்றி எதுவும் பேசாதேடா. ஆம்பளை பையன் தப்பு செஞ்சால் செவிட்டு நாலு இழுப்பு இழுத்துரு தாங்கிக்கிடுவான்னாரு. அடிக்கக்கூடிய அளவுக்கு நீ குற்றவாளி கிடையாது. கால் வந்துட்டு வா. நல்லா ஒன்றும் சொல்ல மாட்டேங்க. திருப்பி கொண்டு வந்து சேர்த்துடலாம்னு முடிவுக்கு வந்தாச்சு. குடும்பம் வேணுமா உனக்கு? ஒரு 5 லட்ச ரூபா கையில் வேணுமா? எவ்வளோ வச்சுருக்க?
பிறந்தது பூரா கடன் வர செலவு பூரா எனக்கு. 3.75 வருஷம் கொரோனா வந்தது டோட்டல் இருக்கிற பொண்ணு பூரா தொழில் லாஸ்.
வா பக்கத்தில் வா.
சரியா?
3:30 மணிக்கு என்னைய பார்த்துட்டு போ. இந்தா குடும்பத்தை ஒன்று சேர்த்து தரேன், உன் கடனை தீர்த்து தரேன். மகிழ்ச்சியோடும் மகிழ்ச்சியோடும் ஆனந்தத்தோடும் இருப்பாயாக. வாழ்க. சென்று வா மகனே, வென்று வா. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு. அப்படியா? நீதிமன்றத்தில் வழக்கு யாருக்கு? நீதிமன்ற வழக்கு யாருக்குப்பா? என்னென்ன வழக்கு? கால் உண்டு. நீங்கள் தான் மனே, கால் உண்டு.
நீங்கள் வருத்தப்பட்டிருக்கலாம், ஆத்திரப்பட்டிருக்கலாம், ஆனால் உங்கள் மனது இறைவன் பக்கம் போகலை. இன்னொரு தரம் காலில் ஒன்றுங்க. என்னடா ஒன்று சொல்ல மாட்டேன், கொஞ்சம் வெண்ணி இருந்தால் கொடுங்க. வெற்றிவேல் முருகனுக்கு. வாப்பா வா. நீ வந்து உட்கார்ந்த உடனே வீட்டுக்குள்ளே வேலாயுதம் வருதே, என்ன காரணம்?
வச்சுருக்கேன் வீட்டுக்கு முன்னாடி.
வீட்டில் வேலாயுதம் வச்சுருக்க. அதான் வெற்றிவேல் முருகனுக்கு. வேல் இருக்க வினை இல்லை, மயில் இருக்க ஆனால் பயமும் இருக்குது, வேதனையும் இருக்குது இப்போ வீட்டுக்குள்ளே. முருகா சோதிக்கியா என்ன? நான் உனக்கு எந்த குறையும் வைக்கலையே. ஏன் சாமி முருகன் வந்து வாங்கிட்டு எதுவும் கேட்டாரா? டேய் எனக்கு அந்த சொத்தை எழுதி வை, இந்தா எனக்கு இவ்வளோ கொடு அப்படின்னு கேட்டாரா? ஆண்டவனுக்கு நம்மளாயா கொடுத்து நிறைய போகிறது? மனிதன் அத்தனை பேருமே பிச்சைக்காரன் தான். கடவுள்கிட்ட வேணும்னு கேட்காத ஒரு மனிதன் இங்கே சொல்லி பார்ப்போம். வேண்டும் என்று எவன் சொல்லுகிறானோ அவன் யாசகன். உண்மையா இல்லையா? வேண்டும்னு யார் பகவான்கிட்ட கேட்கணும் அவன் எல்லாம் பகவான் வடிவத்தில் ஆண்டவனுக்கு கீழே எல்லாரும் யாசகன்தான். வேண்டாம் என்று சென்றால் அவன் வேதஞானி, வேண்டும் என்று சொன்னால் அவன் அஞ்ஞானி. உன் வீட்டில் அடுத்தவனால் ஏற்பட்ட பிரச்சனை நீதிமன்றத்துக்கு சென்றது. அந்த கேஸ் உனக்கு நான் வெற்றிகரமாக முடிச்சு தந்தா போதுங்களா? அவனுக்கு தண்டனை உண்டு மேலிருந்து உத்தரவாயிடுது. கால் வந்துட்டு வா. இந்த நரிக்குட்டி வரலாம். இந்தாப்பா 3.5 மாதம் ஆகும். மெல்ல மெல்ல உன் பக்கம் நீதியை திருப்பி உன் பக்கத்தில் நீதி இருக்கிறது என்பதை உணர்த்தி உனக்கு பலன் கொடுக்கிறேன். வெற்றி உண்டு, மகிழ்ச்சியாக இருப்பாயாக. தேனி மாவட்டம் சக்கம்பட்டி. தேனி மாவட்டம் காலில் வந்துட்டு வரலாம். தேனியான பழனிமலை முருகா பழனி திரு குமரா பழம் ஒன்று எந்தனுக்குத்தான் ஞான பழம் ஒன்று எந்தனுக்குத்தான். முருகப்பெருமான் வாரார, என்ன காரணம்?
அவர் தாத்தா காலத்திலிருந்து
உங்கள் வம்சவழி தெய்வம் அவர். அவனுடைய சோதனை தான் இப்படி நடத்துகிறதா, அல்லது முன்ஜென்ம பாவத்தில் எதுவும் குறை இருக்கா? எங்கள் தாத்தா எல்லாரும் சாமி தாத்தா ஏடு சுவடிகளெல்லாம் படித்தவங்களாச்சே, அதில் எதுவும் கர்ம பாவங்கள் நடந்திருக்குமா என்ற சந்தேகம் உன் உள்ளத்தில் இருக்குது. உண்மையா? கால் வந்துட்டு வரலாம்.
இளமை நில்லாது யாக்கை நிலையாது, வளமையோ செம்மையோ வளம் ஒன்று தாராது. உன் பிள்ளைக்கு இப்போ கல்யாணத்தை நடத்தி வைக்கணும். இருதார யோகம் உள்ள ஜாதகமாக, அப்படி இல்லை என்றால் சந்நியாச யோகமாக, இதுதான் நிலை. ஆனால் சந்நியாச யோகத்தை இதுவரை வாழ்ந்து கழிச்சாச்சு. இனிமே தாரத்தோடு வாழக்கூடிய பக்குவமான பாக்கியம் கிடைச்சாச்சு. சினிமாவில் நிறைய நடிகர்கள் 40 வயசுக்கு மேலே தான் ஹீரோவாக இருக்காங்க. உண்மையா இல்லையா? எம்ஜிஆரே அப்படி தான், 40 வயசுக்கு மேலே தான் அந்த உலகத்தையே ஆளக்கூடிய அளவுக்கு ஹீரோவானார். அதை மாதிரி உன் மகனுக்கு இனிமேல் வரக்கூடிய வாழ்க்கை தான் உண்மையான வாழ்க்கை, உயர்ந்த வாழ்க்கை. வரக்கூடிய வைகாசிக்குள்ள அருமையான ஒரு பெண்ணை கொண்டு வந்து மனக்கோலமாக உருவாக்குறதுக்கு வேண்டிய ஏற்பாடை நான் பண்ணி தந்துடுறேன்ப்பா. காலில் வந்துட்டு வா, வெற்றி மாலை கொடுப்பா செல்லக்குட்டிக்கு. அருமையான மாலையாக இருக்கணும். கருப்பசாமிக்கு நல்ல மாலையாயிடு, அருமையான மாலையாயிடு. அப்படி கொண்டாடா. இந்தா என் பக்கத்தில் அலங்கரிக்கிறதுக்கு போட்ட மாலை இது. உன் மகனை மனக்கோலமாக அலங்கரிக்கும்.
வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, அருள்வாக்கு சித்தர் ஐயப்ப சாமிக்கு.
நான் தான் மாலையை எடுத்து தருவேன். இந்தா, வெற்றியாக நடக்கும், சக்தியாக நடக்கும். கால் வந்துட்டு வரலாம். எந்த இடம்பா? கால் வந்துட்டு வரலாம். நிறைய மணக்கு. உன் ஊர் பஸ் ஸ்டாண்டில் இறங்கி பார்த்தேன், ஒரு சின்ன கிளினிக் இருந்துச்சு. அதெல்லாம் இருக்கா இப்போ? மருத்துவ கிளினிக். சொந்த ஊர் அதுதானா?
சொந்த ஊர் பஸ் ஸ்டாண்டு.
எந்த ஊர்? எந்த
எங்கண்ணா?
கால் வந்துட்டு வரலாம். சரி. மனம் கனிந்தே நீ அருள் புரிவாய். என்னப்பா வேணும் உனக்கு? ஒரு கேள்வி கேட்டுக்கலாம், ஒரு வாரம் தான் இருக்குது. என்ன வேணும்?
நல்ல கடன் பூரா
பக்கத்தில் வரலாம். கண்ணை முடிக்காப்பா. உன்னுடைய ஜாதகத்தையோ உன் பிள்ளைகளுடைய அம்சத்தையோ எங்கே போய் கேட்டாலும் தெளிவான விடை இதுவரை கிடைக்காது. நல்லா புரிஞ்சுக்கணும். ஏன் அப்படின்னு நான் கேட்டேன். ராகு என்னும் கிரகத்தினுடைய ஆட்சித்தன்மை இருக்கின்ற காரணத்தினால் 4.25 ஆண்டுகள், கடந்த 4.25 ஆண்டுகள் வருமானத்தினால் வேதனை, கடன்களால் துயரம், நோய்பிணியால் குழப்பம், இதெல்லாம் குடும்பத்துக்குள்ள நடந்திருக்கும். ஆனால் அந்த நிலைகள் மாறக்கூடிய நேரங்கள் பங்குனி 20ஆம் தேதிக்கு மேல். அதிலிருந்து கடனை தீர்க்கிறதுக்கு வழிவகுத்து தாரேன், பணம் அள்ளித்தாரேன், புதிய தொழிலை உருவாக்கி தாரேன், வெற்றி உண்டு. கர்மசாமிக்கு மூங்கிலாறு தங்கம்மாள்புரம் என்ன மூங்கிலாறு, நம்ம ஏரியா, நம்ம சொந்த ஊர். என் ஊர் அது. அப்படி சொல்லப்போனால் எங்கள் மாளிகைப்பாறைக்கு போகக்கூடிய முக்கு, நம்ம தாத்தா கோயிலுக்கு போகக்கூடிய முக்கு. எடுத்தாச்சா அடையாளம்? பார்க்கலையா?
நீங்கள் சொன்னா
அப்படியா? பங்குனி உத்தரத்துக்கு முதல் நாள் உன் கண்ணுக்கு புலப்பட்டு எடுப்பாய். செல்வங்கள் கிடைக்கும், வெற்றி அடைவாய். வெளியே சொல்லாமல் அடக்கி வாசிப்பாய். போயிட்டு வா.